நீண்ட காலத்துக்கு பிறகு நண்பர் ஒருவரை சந்தித்தேன். அவர் மும்பையில் செட்டில் ஆனவர். மும்பை அவுட்டரில் ஃபாஸ்ட் ஃபுட் கடை நடத்தி வந்தார். கோவை அருகில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். வயதாகிவிட்டது. எனவே கிராமத்திற்கு வந்துவிட்டேன், கடையையும் கொடுத்து விட்டேன் என்று கூறினார். பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை ஆச்சரியப்பட வைத்தது. மும்பையில் அவருடைய கடையில் ஆறு பேர்கள் வேலை செய்கிறார்கள். மூன்று பேர் சாண்ட்விச் மேக்கர், ஒருவர் பியரர், ஒருவர் டேபிள் கிளீனர் கூட இவர். ஆர்டர் எடுக்க, கேஷ் வாங்க கல்லாவில் சிம்பிளான ஹப். மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல கூட்டம் இருக்கும் இவருடைய கடையில். அந்த சமயத்தில் இவரே கஸ்டமரிடமிருந்து ஆர்டர் வாங்கி உள்ளே செல்ல வேண்டும், கேஷ் வாங்க வேண்டும், வேகமாக செயல்படவும் வேண்டும். இப்போது போல கம்ப்யூட்டர் வசதி எல்லாம் அப்போது இல்லை. எல்லாமே பிசிக்கல் ஒர்க் தான். ஒரு கட்டத்தில் கூட்டம் அதிகமாக அதிகமாக இவரால் சமாளிக்க முடியவில்லை. ஆர்டர் எடுத்து சாண்ட்விச் மேக்கர் வசம் செல்வதற்கு ஒரு நம்பிக்கையான ஸ்டாஃப் போட்டால் உதவியாக இருக்கும் என்று நினைத்தார். அட்வர்டைஸ்மெண்ட்டும் செய்தார். பார்ட் டைம் நாலு மணி நேரம் வேலை என்பதால் நல்ல ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரே ஒரு அப்ளிகேஷன் அவரை கவர்ந்தது. பயோடேட்டாவுடன் எனக்கு இந்த வேலையை கொடுங்கள், சிறப்பாக செய்வேன், என்னை நம்புங்கள் என்ற நோட்டும் இருந்தது. கேண்டிடேட்டை வர சொல்லிவிட்டார். அவரை பார்த்ததும் அவருக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு கையும் காலும் முழுமையாக உபயோகப்படுத்த முடியவில்லை. சாய்ந்து சாய்ந்து மெல்ல நடந்து வந்தான் இருபத்தி ரெண்டு வயது இளைஞன். ஆனால் தீட்சயமான கண்களுடன் முகம் பளிச்சென்று இருந்தது. என்ன வேலை என்று விளக்கமாக கூறிவிட்டு, உன்னால் முடியுமா சதீஷ் என்று கேட்டிருக்கிறார். முடியும், மூன்று நாட்கள் எனக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுங்கள், என்னென்ன வெரைட்டிஸ் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றான். மற்ற ஸ்டாஃபுக்கு இவன் மேல நம்பிக்கை இல்லை என்பது அவர்களின் முக குறிப்பிலேயே தெரிந்தது. ஏனோ எனக்குள் ஒரு நம்பிக்கை. மூன்று நாட்கள் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு அன்று காலை முதல் இன்சார்ஜ் எடுத்தும் கொண்டான். சாண்ட்விச் மேக்கர்ஸ் அருகிலேயே ஒரு டேபிளும் கேட்டான். டேபிள் ஆர்டர் என்று பிளாஸ்டிக் பலகை ஒன்றும் வைத்தான். ஐந்து மணிக்கு மேல கூட்டமும் வர ஆரம்பித்தது. அவர் ஆர்டர் எடுக்கும் வேகமும் சாண்ட்விச் மேக்கருக்கு அனுப்பும் வேகமும் என்னை பிரமிக்க வைத்தது. சுப்பு அண்ணே ஒரு சாண்ட்விச் சீஸ் பட்டர் மட்டும், முருகண்ணே ஒரு சாண்ட்விச் ஆனியன் பட்டர் குக்கும்பர், நடராஜன்னே ஒரு பிளெயின் சாண்ட்விச் வித் ஜாம் என்று சாண்ட்விச் மேக்கரை மேக்கர்களை திணறிவிட்டார்கள். வேகமாக இன்ஸ்ட்ரக்ஷன், எல்லோருமே ஓட வேண்டியதாக இருந்தது. கஸ்டமர்ஸ் எல்லோருமே ஹாப்பி. குயிக் டெலிவரி கொடுப்பதால் அன்றைய வியாபாரம் இருபத்தைந்து சதவீதம் கூடியது. ஆர்டர் எடுக்கும்போது நான் பேப்பர் பேனாவுடன் இருப்பேன். சதீஷிடம் எதுவுமே இல்லை. All memories only, very sharp brain. அசர வைத்தான். நாள் ஆக ஆக எல்லோருமே அவனை விரும்பவும் ஆரம்பித்து விட்டோம். அவன் ஹப்பில் நுழைந்தவுடனே எல்லோருமே சுறுசுறுப்பாகி விடுவார்கள். அது போக அவனுடைய இன்னொரு டேலண்ட், எந்த தேதி எந்த வருடம் சொன்னாலே இரண்டு நிமிடத்துக்குள் கிழமைகளை கரெக்டாக சொல்லி விடுவான். சண்டே மண்டே என்று அசத்துவான்.
மேலும் ஓய்வு நேரத்தில் கடையை இன்னும் எப்படி விரிவுபடுத்தலாம் என்று என்னுடன் டிஸ்கஸும் செய்வான். பெரும்பாலும் இளைஞர்கள் கூட்டம்தான் வருகிறது. ஃபேமிலியோடு வருமாறு செய்யலாம் என்றும் fresh juice, ice cream, noodles, fried rice என்று மெனுவையும் மெனுவையும் விரிவுபடுத்தினான். பக்கத்தில் காலியாக இருந்த கடையையும் எங்கள் கடையோடு இணைக்கச் சொன்னான். பணம் வேண்டுமே என்று சொன்னபோது பேங்கில் சிறு தொழில்களுக்கு வழங்கும் கடனை குறைந்த வட்டியில் அவன் நண்பன் மூலமாக ஏற்பாடும் செய்தான். இரண்டு வருடத்தில் சிறு ஹோட்டலாகவே மாறி மாற்றிவிட்டான். வருமானமும் பல மடங்கு. என் மகன் போலவே அவனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பிய போதுதான் அவனுடைய மதிப்பும் புரிந்தது. தன்னை போலவே ஊனமுற்ற பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூற அவன் பெற்றோரும் சம்மதிக்க ஒரு தரமான அனாதை ஆசிரமத்தில் ஓரளவு படித்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தேன். அந்த பெண்ணும் எங்கள் ஹோட்டலில் கேஷ் இன்சார்ஜ், பர்ச்சேஸ் எல்லாமே பார்த்து கொண்டாள். ஆசிரமத்தில் கேஷ் இன்சார்ஜ், பர்ச்சேஸ் எல்லாம் அவன் பெண் தான் பார்த்து கொண்டிருந்தாள். அதனால் ஆசிரமத்தில் சப்ளை செய்பவர்களிடமிருந்தே ஹோல்சேல் விலையில் எங்கள் ஹோட்டலுக்கும் வாங்கினாள். நல்ல டிஸ்கவுண்டும் கிடைத்தது. எனக்கு எந்த வேலையுமே இல்லாமல் செய்து விட்டார்கள். எனக்கும் குழந்தை இல்லை. எனவே நானும் என் மனைவியும் அந்த ஹோட்டலை அவர்களுக்கே எழுதி வைத்து விட்டோம். என்னிடமும் தேவையான பணமும் இருந்தது. கிராமத்தில் வந்து செட்டில் ஆகிவிட்டோம் என்றார். பிரமிப்பாக இருக்கிறது என்றேன். அதைவிட ஒரு பிரமிப்பு இருக்கிறது. நாங்கள் இங்கே வந்த ஒரு மாதம் ஆனவுடன் ஒரு நல்ல தொகையை என் பேங்க் கணக்கில் செலுத்தியிருந்தார்கள். நான் போன் நான் போனில் கேட்டதற்கு வரும் லாபத்தில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வரும், மறுக்கக்கூடாது என்று போனை வைத்து விட்டான். இப்படியும் மனிதர்களா? திகைத்து விட்டேன். போட்டோ கிடைக்குமா என்று கேட்டேன். பப்ளிசிட்டி வேண்டாமே, அவர் நிம்மதியாக இருக்கட்டும் என்று மறுத்துவிட்டார். நாம் எல்லோருமே உடல் உறுப்புகள் சரியாக இருந்தும் மனதில் ஊனம் அதிகம். தான் தனது ஈகோ என்று கோபம் எல்லாமே இருக்கும். அவர்கள் உடல் ஊனமாக இருந்தாலும் மனதில் எந்த ஊனமும் இல்லாத தெய்வ பிறவிகள். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட தனக்கு வேலை கொடுத்த ஹோட்டல் முதலாளிக்காக ஊனமுற்ற இளைஞன் சதீஷ் செய்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. சதீஷுடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை பல வீடியோக்களை அப்டேட்டா நீங்க உடனுக்குடனே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துருக்க என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.